வணக்கம். இன்றைய செய்திகள். கோவை ராமநாதபுரம் ஒலம்பஸ் பகுதியில் அமைந்துள்ள சரஸ்வதி நடராஜன் திருமண மண்டபத்தில் M R முருகன் வியாபாரிகள் பேரவை இருபத்தி ஆறாம் ஆண்டு குடும்ப விழா மற்றும் புத்தாண்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி M R முருகன் வியாபாரிகள் பேரவையின் மாவட்ட தலைவர் எம் முருகன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கோவை மண்டல தலைவர் சூலூர் டி ஆர் சந்திரசேகரன் பங்கேற்றார். இந்நிகழ்ச்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற பேரவை உறுப்பினர்களின் குழந்தைகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய டி ஆர் சந்திரசேகரன், நடந்து முடிந்த கல்வியாண்டில் அரசு தேர்வில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற பள்ளி மாணவர்களுக்கு ரொக்கத்தொகையாக ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஆறு ஆண்டுகள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி ஒரு குடும்ப விழாவாக ஒற்றுமையாக நடந்தது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் டோக்கன் வழங்கப்பட்டு குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கோவை மாவட்ட தலைவர் ஜி இருதயராஜா மற்றும் R S Ganesan, G A Wahab, Pon Selvaraj, G Bakkiyanathan, G Kaliappan, A S David, S Dharmaraj, R Natarajan மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் என எழுநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ராமநாதபுரம் M R முருகன் பேரவை வியாபாரிகள் சங்க சார்பிலே குடும்ப விழாவாக வழக்கம் போல இருபத்தி ஆறாவது ஆண்டாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இன்று இங்கே சிறப்பாக நடைபெற்றது. அத்தனை வணிக சொந்தங்களின் குடும்பத்தோடு கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். இந்த சங்கம் தொடர்ந்து இருபத்தி ஆறு ஆண்டுகள் இந்த நிகழ்ச்சியை தொய்வில்லாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இடையிலே கொரோனா காலத்தை தவிர இவர்களுடைய பணி சிறிய வியாபாரிகளாக இருந்தாலும் ஒற்றுமையோடு அனைவரும் ஆளுக்கு அவங்கவர்கள் முடிந்த அளவுக்கு பொருள் செலவு செய்து உழைப்பை போட்டு இந்த விழாவை இரண்டு மாத கால உழைப்பில் செய்திருக்கின்றார்கள். அவர்களுடைய ஒற்றுமை இந்த மாவட்டத்திலே குறிப்பிடத்தக்க அளவுக்கு செயல்பட்டு செயல்பாடு இருக்கிறது.
ஐயா, பரிசெல்லாம் கொடுத்தீங்க, என்னென்ன பரிசு?
இங்கே வருகை தந்தவர்களுக்கு அத்துணை பேர்களுக்கும் வரு வரும் பொழுது ஒரு டோக்கன் கொடுக்கப்படுகிறது. அந்த டோக்கன்களில் பலருக்கு குலுக்கல் முறையிலே தேர்வு செய்து உறுப்பினர்களை உற்சாகப்படுத்தும் நோக்கத்தில் பரிசுகள் வழங்கப்பட்டுள்ளன. அது தவிர இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களுடைய குடும்பத்தார்களுக்கு, தாய்மார்களுக்கு, அத்துணை பேர்களுக்கும் இந்த விழாவினுடைய நினைவு பரிசும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது.
ஐயா,
உறுப்பினர் உறுப்பினருக்கும் நினைவு பரிசு உண்டு எல்லாருக்கும்.
உறுப்பினர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் தனித்தனியே நினைவு பரிசுகள் கொடுக்கப்படுகிறது.
பிளஸ் டூ படிச்சவங்க அவங்க
அதனை போன் கொடுக்கல,
இல்லை இல்லை, அது ஆமாம் அண்ணாச்சி, அது உறுப்பினரோட குழந்தைங்களுக்கு.
இப்ப கொடுக்கல, கொடுத்துருக்கோமா?
ஆமாம் அண்ணாச்சி, கொடுக்குறோம்.
மொத்தத்தை கொடுத்துருக்கோம்.
உறுப்பினரோட குழந்தைங்களுக்கு பத்து பன்னெண்டு.
உறுப்பினர்களுடைய குழந்தைகள் நடந்து முடிந்த கல்வியாண்டில் அரசு தேர்வில் பத்தாவது பன்னிரெண்டாவது நிலையில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மூன்று பேர்களுக்கு ரொக்கத்தொகை ஊக்கத்தொகையாக கொடுக்கப்பட்டுள்ளது.
இது எவ்வளவு வருஷமா நடந்துச்சு?
இருபத்தி ஆறு ஆண்டுகள் நடந்துட்டு ரெண்டாயிரத்துல இருந்து நடக்குது. இது தொடர்ந்து நடக்கும்.
இது கோயம்புத்தூர்ல தான் நடக்குமா இல்ல எல்லா?
நிர்வாகிகள் இது ராமநாதபுரத்தை சார்ந்தவர்கள் மட்டும் ராமநாதபுரத்தில் இருக்கின்ற சங்கம் செய்கின்ற வேலை. இதே போல் எழுபத்தி ஐந்து சங்கம், எண்பது சங்கம் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்போடு இருக்கிறது. இதிலே இது ஒரு சங்கம். இந்த சங்கம் தொடர்ந்து இந்த காரியத்தை செய்து கொண்டு. நன்றி.